இங்க ஒரு தாத்தா காந்தி இறந்த அன்னைக்கு ஒரு மரத்தை நட்டதால அந்த மரத்தை காந்தியாவே நினைச்சு வாழ்றாரு. எப்பவுமே அந்த மரத்து கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாரு. ஒரு தடவை அந்த ஊருக்கு ஒரு பிசினஸ் மேன் வரான். அவன் வந்து ஊர் மக்கள் கிட்ட இங்க இருக்கிற சுகர் ஃபேக்டரி லாஸ்ல போறதால சீக்கிரம் மூடிடுவாங்க, அதை நம்பி இருக்கிறவங்களுக்குலாம் சீக்கிரம் பிரச்சனை வந்துடும், அதனால நான் ஆரம்பிக்க போற கெமிக்கல் ஃபேக்டரிக்கு உங்க நிலத்தை எல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்ல அந்த ஊர்க்காரங்களும் சரின்னு நிலத்தை விற்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல எல்லாரும் நிலத்தை வித்துறாங்க. ஆனா இந்த மரம் வளர்க்குற தாத்தா மட்டும் விற்காம இருக்காரு. இந்த பிசினஸ் மேன் தாத்தா கிட்ட போய் உங்களுக்கு அதிகமாவே காசு தரேன் நிலத்தை கொடுங்கன்னு சொல்ல, நிலத்தை கொடுத்தா நீ இந்த மரத்தை வெட்டிடுவியான்னு தாத்தா கேட்க, ஆமா இந்த மரத்தை வச்சு என்ன பண்ண, ரோடு வரணும்னா மரத்தை வெட்டி தான் ஆகணும்னு சொல்றான். அதனால இந்த தாத்தா நான் நிலத்தை விற்க மாட்டேன்னு சொல்லிடுறாரு. அந்த ஊர்ல இருக்கிற ஒருத்தன் தாத்தாவோட மகன் கிட்ட போய் உங்க அப்பா நிலத்தை விற்காதனால அந்த பிசினஸ் மேன் எங்க நிலத்துக்கு வர வேண்டிய காசையும் இழுத்தடிக்கிறான்னு சொல்ல, இவன் போய் தாத்தா கிட்ட நிலத்தை வித்துருங்க, நான் சிட்டில போய் வாழ போறேன்னு சொல்றான். தாத்தா நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நிலத்தை விற்க மாட்டேன்னு சொல்ல, அப்ப சீக்கிரம் செத்து போங்கன்னு திட்டிட்டு அவரோட மகன் கோவமா போயிடுறான். தாத்தா அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க அவரோட பேத்தி வந்து வீட்டுக்கு வாங்க தாத்தான்னு கூப்பிடுறா. அப்ப அவர் எனக்கு அடுத்தது இந்த மரத்தை யாரும் வெட்டாம நீ தான் பாத்துக்கணும்னு கேட்க அவளும் ஒத்துக்கிறா. இப்படி சொன்ன கொஞ்ச நேரத்திலேயே தாத்தா செத்து போயிடுறாரு. தாத்தா இறந்தோன்னே அந்த பிசினஸ் மேன் அவரோட பையன் கிட்ட ஃபீலிங்கா பேசி பிரெயின் வாஷ் பண்ணி அந்த இடத்த வாங்கிடுறான். இந்த பொண்ணு அவரோட தாத்தாக்கு கொடுத்த வாக்குறுதிக்காக சுகர் ஃபேக்டரி லாஸ் ஆகிறதுனால தானே இந்த ஊர் மக்கள் எல்லாத்தையும் நிலத்தை விற்கிறாங்க, நம்மளே சுகர் தயாரிக்கலான்னு அவரோட அம்மா கிட்டயும் இந்த ஊர் கடைக்காரங்கிட்டையும் போய் எப்படி சுகர் தயாரிக்குதுன்னு கேட்க, சுகர்லாம் ஃபேக்டரியில தான் தயாரிக்க முடியும்னு அவங்க சொல்ல இவர் ரொம்ப சேடா உட்காந்துரா. அப்போ அந்த பொண்ணோட டீச்சர் ஒருத்தர் சுகர் ஈஸியா தயாரிக்கலாம், கரும்பு சாரை அடுப்புல வச்சு கிண்டுனா சுகர் தயாரிச்சிடலாம்னு சொல்றாரு. சரின்னு இவளும் இவளோட ஃப்ரெண்டும் அப்படியே ட்ரை பண்ண சுகருக்கு பதில் வெல்லம் தான் வருது. அதை அழுதுட்டு அந்த ஊர் கடைக்காரங்க கிட்ட கொடுத்துட்டு போயிடுறா. அவர் சரின்னு வாங்கி ஊர்ல இருக்க எல்லாருக்கும் வித்துட இந்த வெல்லம் புதுசா இருக்கேன்னு எல்லாரும் கேட்டு வாங்கிட்டு போக அந்த வெல்லம் செம ஃபேமஸ் ஆயிடுது. உடனே இந்த பொண்ணு அந்த ஊர்ல இருக்க லேடிஸ்க்கு எல்லாம் இந்த வெல்லம் தயாரிக்கிற மெத்தடை சொல்லி கொடுத்து அதையே பிசினஸா பண்ணி எல்லாருமே சம்பாதிக்க வைக்கிறாங்க. அந்த ஃபேக்டரிக்காரங்க கிட்ட நாங்க இனிமே சுகர் தயாரிச்சே வாழ்ந்துக்கிறோம்னு ஊர்க்காரங்க சொல்லி நிலத்தை திருப்பி கேட்க அந்த பிசினஸ் மேன் இந்த மரத்தால தான் எல்லா ப்ராப்ளமும் சொல்லி மரத்தை வெட்ட சொல்லிடுறான். ஆளுங்க மரத்தை வெட்டுறப்போ மரத்துல இருந்து ரத்தம் வர ஊர் மக்கள் ஐயோ ஏதோ தெய்வ குத்தம் ஆயிடுச்சுன்னு அந்த பிசினஸ் மேன் அடிக்க போறாங்க. உடனே அந்த பொண்ணு இப்படி ஆயுதம் ஏந்த கூடாதுன்னு சொல்லி அந்த பிசினஸ் மேனை காப்பாத்திட அந்த பிசினஸ் மேனும் நீங்களே உங்க நிலத்தெல்லாம் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு.